மார்ச் மாத ராசி பலன் 2024. ராகு உடன் இணையும் சூரியன் 18 ஆண்டுகளுக்குப் பின் அதிரடி மாற்றம். சென்னை மார்ச் மாதத்தில் சூரியன் கும்பம், மீனம் ராசிகளில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுகிறது. சூரியன் கும்ப ராசியில் உதயமாகிறார். முழு பலனையும் தரப்போகிறார் சூரிய பகவான். கும்பம், மீனம் ராசிகளில் புது கூட்டணி உருவாகிறது. இந்த கிரகப்பெயர்ச்சியால் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷம் சூரியன் இம்மாதம் லாப வீட்டிலும் பின்னர் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். பணவருமானம் அதிகரிக்கும் கூட சுபவிரய செலவுகளும் வரிசை கட்டும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது மூலம் தேவையற்ற மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். உற்றார் உறவினர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பண வரவுகள் தாராளமாக அமையும். தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துகளால் சிறு விரயம் ஏற்படும். பணம் பொருட்கள் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இந்த மாதம் கிரகங்களின் கூட்டணியில் மாற்றம் ஏற்படுவதால் பெண்களுக்கு நல்ல அமைப்பாகும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். அலுவலகத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் தருவார்கள். தொழில் ஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு மாறுவதால் பணவரவு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான நிலைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு இது நன்மை தரும் மாதம். நல்ல முறையில் படித்து தேர்வு எழுதுவார்கள். ரிஷபம் சூரியன் இந்த மாதத்தில் தொழில் ஸ்தானத்திலும் பின்னர் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் பாக்யஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதும் அற்புதமான அமைப்பு என்பதால் பணம் பல வழிகளில் தேடி வரும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் வாய்ப்பும் அமையும். திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் தடையின்றி வெற்றி கிட்டும். கொடுக்கல் பணம் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிட்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். உடன்பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்புகள் மகிழ்ச்சி அளிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுனம் சூரியன் பாக்யஸ்தானத்தில் சனியோடு பயணம் செய்கிறார். மாத பிற்பகுதியில் 10ஆம் வீட்டிற்கு வரப்போகிறார். ராகு உடன் சூரியன் இணைந்து பயணம் செய்வதால் வேலையில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் மந்தநிலை ஏற்படும். பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைய தாமத நிலை ஏற்படும். அசையும் அசையா சொத்துக்களால் வீண் விரயங்களை சந்திக்க நேரிடும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. பெரிய தொகைகளை பிறருக்கு கடனாக கொடுப்பதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடிக்கடி மேற்கொள்ளும் பயணங்களால் தேவையற்ற அலைச்சல் டென்ஷன் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் தேவையற்ற நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது உத்தமம். கடகம் அஷ்டமஸ்தானத்தில் கிரகங்கள் பயணம் செய்வதால் வேகத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது.
மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியினை பெற்று விடுவீர்கள். பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவும் மகிழ்ச்சி அளிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் இடமாற்றம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்களும் நிறைவேறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை தடையின்றி பெற முடியும். சிம்மம் ராசிநாதன் சூரியன் எட்டாம் வீட்டில் சனியோடு பயணம் செய்வதால் எதிலும் சிந்தித்து செயல்பட்டால் அனுகூல பலன்களை பெற முடியும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைவதில் சற்று தாமத நிலை உண்டாகும். உற்றார் உறவினர்களும் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள் என்பதால் பிறர் விஷயங்களில் தலையீடு செய்யாதிருப்பது உத்தமம். கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி எந்த வாக்குறுதிகளும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மாணவர்கள் முழு முயற்சியுடன் படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சுக்கிரன் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் முகத்தில் பொலிவு கூடும்.
மேஷம் ராசிக்காரர்களின் குணநலன்கள் எப்படியிருக்கும்? 12 ராசிக்காரர்களில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. 12 ராசிக்காரர்களின் குணநலன்கள் பற்றி ஜோதிட கலை அரசு ஆதித்ய குருஜியிடம் கேட்டோம். முதலில் மேஷம் ராசிக்காரர்களின் குணங்கள் பற்றி இங்கே விவரிக்கிறார். மேஷ ராசிக்காரர்கள் நீதிமான்களாக இருப்பார்கள். 12 ராசிகளில் முதல் ராசியாக வருவதால் எதிலும் முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இயல்பிலேயே இவர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் கோபக்காரர்களாக, அநீதியைக் கண்டு பொங்குபவர்களாக இருப்பார்கள். எதிலும் எவரையும் சார்ந்திருக்க மாட்டார்கள். ஆனால் கூட்டமாக நண்பர்கள் உறவினர்களோடிருப்பதை விரும்புவார்கள். எந்த செயலிலும் துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பார்கள். எவரையும் எளிதில் நம்பிவிடுவார்கள். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் தப்பித்தவறி துரோகம் இழைத்துவிட்டால் அதன் பிறகு அவர்களிருக்கும் பக்கம் திரும்பிக்கூட பார்க்க மாட்டார்கள். மேஷ ராசிக்காரர்களின் பலவீனம் என்று பார்த்தால் இவர்களின் கோபம்தான். தவற்றை உணர்ந்துவிட்டால் வயதில் சிறியவராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டார்கள். எதிலும் தீர்க்கமாக முடிவெடுப்பார்கள். அப்படி முடிவெடுத்துவிட்டால் யார் வந்து சொன்னாலும் மாற மாட்டார்கள். அதன் விளைவுகளை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் சரியாகவே இருக்கும். வாழ்க்கையில் 28 வயதுக்கு மேல் படிப்படியாக முன்னுக்கு வருவார்கள். இவர்களின் மத்திய வயதுக்கு மேல், அதாவது 45 வயதுக்கு மேல் பெரும் சாதனைகளைச் செய்வார்கள். முன்கோபம்தான் இவர்களது பலவீனம். ஆனாலும் இவர்களின் கோபத்தில் உள்ள நியாயத்தை இவருடனிருப்பவர்கள் புரிந்து கொண்டு மீண்டும் நல்லவிதமாக பழகுவார்கள்.
மேஷ ராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய குணாம்சம், இவர்கள் தேனீயைப் போல் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு மணி நேரம் கூட இவர்களால் எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருக்க முடியாது. இவர்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டுமென்றால் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்றாலே போதும். இவர்களிடம் பொதுநல சிந்தனைகள் சற்று தூக்கலாகவே இருக்கும். தானும் நன்றாக இருந்து தன்னைச் சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டுமென நினைப்பார்கள். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் சிவப்பு நிறம் தொடர்பான பொருள்களை இவர்கள் வைத்துக் கொள்வது நல்லது. சிவப்பு தொடர்பான பணிகள் இவர்களுக்கு நல்லவிதமாக கை கொடுக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானவை. மலை, மலை சார்ந்த இடங்களில் பணியாற்ற ஏற்ற இடங்களாகும். ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை இவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அமைந்திடும். மேஷராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் முருகன்தான். முருகனை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறுவார்கள். முருகனே இவர்களுக்கு கண்கண்ட தெய்வம்.